உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பரந்தூர் விமான நிலைய நிலம் வந்து கையகப்படுத்தல் அப்படிங்கிறது அரசு வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கு. இவ்வளவு நாளாக அது நடந்துட்டு இருந்தது. தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. ஆனால் ஓரிரு நாட்களுக்கு முன்பு தமிழகத்தினுடைய முதல்வர் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் 30 நாளுக்குள் பரந்தூர் விமான நிலையத்திற்கு வேண்டிய இடத்தை கையகப்படுத்த வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு வந்ததாக செய்தி வந்தது. அதன் பிறகு இன்னும் உழவர் போராட்டங்கள் நடத்தக்கூடியவர்கள் எல்லாம் முதல்வரை சந்திக்க முயற்சி செய்தார்கள். அதற்கு அனுமதி அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்போது ஓரிரு நாட்களுக்கு முன்பு வந்த செய்தி சரியாக நேற்றைய தினமாக இருக்கும். அதாவது பரந்தூர் விமான நிலைய நிலம் கையகப்படுத்தலை கண்டித்து அப்பகுதியில் வாழக்கூடிய போராட்ட குழு, பரந்தூர் போராட்ட குழு ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறது. அந்த அறிவிப்பை கேட்டவுடன் மனம் பதபதைத்து போனது. தமிழர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகிறார்கள் திராவிட திமுக அரசால் என்பதுதான் அந்த செய்தி. போராட்ட குழுவை நாங்கள் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நிலப்பறிப்பு என்பதை திமுக செய்கிறது. ஆகையினால் நாங்கள் வேறு வழியின்றி தமிழ்நாட்டை விட்டு வெளியேறி அண்டை மாநிலமான ஆந்திராவில் போய் தஞ்சமடைய போகிறோம். அதற்காக ஜூன் 24ஆம் தேதி நாங்கள் கண்ணீர் பயணத்தை தொடங்க உள்ளோம் என்று பரந்தூர் போராட்ட குழு அறிவிப்பு செய்தது. பரந்தூரில் இருக்கக்கூடிய மக்கள், ஏகனாபுரம் பகுதியைச் சேர்ந்த மக்கள், ஏகனாபுரம் என்ற ஊரைச் சேர்ந்த மக்கள், நாங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கு சென்று அங்கே மாவட்ட ஆட்சியரிடம் உதவி கேட்டு அங்கே தஞ்சமடைய போகிறோம், எங்களால் இனிமேல் இங்கே வாழ முடியாது என்று சொல்கிறார். இந்த இழிநிலைக்கு காரணம் என்ன? இந்த இழிநிலைக்கு காரணம் தமிழர்கள் தங்களுடைய நிலத்தை விட்டு தங்களுடைய உரிமைகளை, வாழ்விடத்தை, தங்களுடைய சுற்றாரை, உற்றார் உறவினரை விட்டு அண்டை மாநிலத்திற்கு செல்கிறோம் என்பது. இங்கே தமிழ்நாட்டில் என்ன போர் நடக்கிறதா, தமிழர்களுக்கு எதிரான போர் நடக்கிறதா என்பதை தமிழனும் தமிழச்சியும் புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக திராவிடம் திராவிடம் என்று பேசி பேசி தமிழினத்திற்கு எதிராக போர்தான் செய்தார்கள். அது வெளிப்படையாக அறிவிக்கப்பட்ட போர் அல்ல, அது ஒரு மௌனியாக நடந்து கொண்டிருக்கிற போர். இந்த போரை வெல்வதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களை தமிழனாக தமிழச்சியாக உணர்ந்தால்தான் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
இது ஆயுதமேந்திய போர் அல்ல, உளவியல் ரீதியான போர். மதுவை கொடுத்து மதுக்கடைகளை திறந்து ஒரு பக்கம் ஆடவர்களை எல்லாம் அழித்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது பெண்களும் குடிக்கலாம், அதுதான் சம உரிமை என்றெல்லாம் பேசி படங்களை எல்லாம் எடுத்து அதன் மூலமும் பெண்களையும் சீரழிக்க தொடங்கிவிட்டார்கள் இந்த திராவிட கும்பல். இவ்வாறு மதுக்கடைகளை திறந்து ஒரு பக்கம் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். திரைத்துறையில் நடிக்கக்கூடிய நடிகர்களை வைத்துக் கொண்டு சூதாட்டத்திற்கு விளம்பரங்கள் வாங்கி சூதாட வைத்து அதன் மூலம் பல்வேறு தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக உளவியல் அடிப்படையில் மன ரீதியிலாக தமிழர்களை தமிழர்கள் என்று அறிய விடாமல் தமிழர்களை திராவிடர்கள், அதாவது பிராமணர்களில் கீழானோர், பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல்தான் திராவிடம் என்பது, பிராமணர்களில் கீழானோர் என்று குறிக்கக்கூடிய அந்த திராவிடம் என்ற சொல்லை கொண்டு வந்து தமிழர்கள் மேல் திணித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 60 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த படையெடுப்பை அமைதியாக, மௌனியாக, யாருக்கும் வெளிப்படையாக தெரியாமல் நடந்து கொண்டிருக்கும் இந்த படையெடுப்பை இன்னும் தமிழர்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த இழிநிலையிலிருந்து எப்படி நீங்கள் தப்புவீர்கள்? தமிழர்களை தற்காத்து கொள்ள, பாதுகாக்க அண்டை நமது உறவு நாடான ஈழத்தில் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் போரிட்டது போல் ஆயுதமேந்தி போராட அங்கு யாரும் வரமாட்டார்கள். நமக்கு ஆயுத போராட்டம் தேவையில்லை, அகிம்சை போராட்டம் போதும். அகிம்சை என்றால் இந்தி வளர்ப்பதற்காக பேசி பேசி இங்கே காந்தியடிகள் என்று வந்து தமிழர்களிடம் பணம் வாங்கி இந்தி சபையை நிறுவி, சென்னையில் நிறுவி இந்தி மொழிதான் இந்தியாவுடைய ஆட்சி மொழி, அதை தமிழர்கள் பேச வேண்டும் என்று சொல்லி சென்றாரே, அந்த அகிம்சை வழி போராட்டம் அல்ல, தமிழர்களின் அறவழி போராட்டம். தமிழர்கள் அறம் சார்ந்தவர்கள். தமிழர்களின் அறவழி போராட்டம் தான் நம்மை இத்தனை ஆண்டு காலம் நமது மொழியையும் நமது மொழியில் இருக்கக்கூடிய தொன்மையான இலக்கியங்களையும் நம்மையும் இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆகையினால் ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் தமிழின உணர்வு கொண்டு தமிழ் மொழி காக்க, தமிழருடைய நிலத்தை காக்க, வளத்தை காக்க, உரிமை போராட்டத்தை மீட்க இந்த தமிழ்நாடை தன்னாட்சி பெற வேண்டும், தமிழ்நாடை பாதுகாக்க வேண்டும், நமது தமிழ்நாட்டிற்கு தன்னாட்சி வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தை கையில் எடுத்து ஒவ்வொருவரும் வீதிகளுக்கு வந்து போராட வேண்டும். அவ்வாறு போராடாமல் நாம் இருந்துவிட்டால் நம் வாழ்விலேயே நமது தலைமுறையின் வாழ்க்கையும் மொத்தமாக முடிந்துவிடும். ஆகையினால் தயவு கூர்ந்து ஒவ்வொரு தமிழனையும் தமிழச்சியும் இருகரம் கூப்பி அழைக்கிறேன். அனைவரும் போராட்ட களத்திற்கு வாருங்கள். தமிழ் இன உணர்ச்சி கொள்ளாமல் இந்த திராவிடத்தை நம்மால் வீழ்த்த முடியாது. திராவிடத்தை வீழ்த்தாமல் திராவிடத்திற்கு முதலாளியாக இருக்கக்கூடிய பாசக, காங்கிரஸ் போன்ற பிராமண ஆதிக்க, வைதிக பிராமண ஆதிக்கத்தை நம்மால் வீழ்த்த முடியாது. ஆகையினால் தமிழர்களே, தமிழின உணர்வோடு ஒன்று திரண்டு வாருங்கள். தமிழ்நாடு காப்போம், தன்னாட்சி மீட்போம். நன்றி, வணக்கம்.